ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. அதாவது ஏராளமான கோழி இனங்கள் இருக்குது. எந்தெந்த கோழி எதற்காக வேண்டி வளர்க்கப்படுகிறது, எந்த இனத்தை நாம் தேர்வு செய்தால் நாம் வெற்றி அடையலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதாவது கோழி இனங்கள் ஏராளமான கோழி இனங்கள் இருக்குது. இப்போ புதுசாக நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள் ஆரம்ப கட்டத்திலே அவங்க தோற்று போகிறதுக்கு காரணம் என்னவென்றால், எதற்காக வேண்டி கோழி வளர்க்குறோம்னே தெரியாமல் ஒரு இனத்தை தேர்வு செஞ்சு அந்த கோழி வளர்ப்பில் தோற்று போயிடுறாங்க. அப்போ எந்தெந்த கோழியை எதற்காக வேண்டி வளர்க்க வேண்டும் என்பதை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உங்கள் ஏரியாவில் எதற்கு டிமாண்டு இருக்குது, எந்த கோழியை வளர்க்கணும், எந்தெந்த கோழி எதற்கு முக்கியத்துவம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். மெயினாக அந்த வீடியோவோட முக்கியத்துவமே என்னென்னா, எந்த எந்த கோழி எதனுடைய முக்கியத்துவத்தை அதிகமாக வச்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பிராய்லர் கோழி. பிராய்லர் கோழி ஆரம்ப கட்டமாக வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு சின்ன லெவலில் பிஸ்னஸ் ஆக ஆரம்பிக்கக்கூடிய நண்பர்களுக்கு யாருமே பிராய்லர் கோழி வளர்ப்பது கிடையாது. இது பெரிய லெவலில் பண்ணக்கூடிய நண்பர்களை தான் பிராய்லர் செட்டு போடுவாங்க. பிராய்லர் கோழிக்குன்னே பெரிய செட்டு போட்டு இறைச்சிக்காக வேண்டியும் வளர்க்கலாம், முட்டைக்காக வேண்டியும் இந்த பிராய்லர் கோழியை வளர்க்கலாம் நண்பர்களே. இது ஒரு இனமாக இருக்குது. இது இல்லாமல் தூய இனத்தில் நம்ம எடுத்து பார்க்கின்ற பொழுது ஃபஸ்ட்டு இடத்துல நம்பர் 1 பிளேஸில் எது இருக்குன்னா பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா சிறுவிடை கோழிகள். தூய சிறுவிடை கோழி தான் கோழி இனங்களிலேயே நம்பர் 1. ஏன் அதை நம்ம சொல்கிறோம்னா, திரும்ப திரும்ப நம்ம பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், ஆரம்ப கட்டத்தில் வளர்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக சிறுவிடை கோழியை நீங்கள் வழங்கன்னு ஏன் நம்ம ஆணித்தரமாக பல வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம் என்னவென்றால், இப்போ நீங்கள் அதை இறைச்சிக்காக வேண்டியும் விற்கலாம், முட்டைக்காகவும் விற்கலாம். இப்போ சிறுவிடை கோழியுடைய சுவை எடுத்து பார்க்குகின்ற பொழுது கோழியுடைய சுவை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இப்போ கை கால் உடஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் தூய சிறுவிடை கோழியை அதாவது மஞ்சள் தண்ணி வச்சு கொடுப்பாங்க. அது மாதிரி வச்சு கொடுக்குகின்ற பொழுது நெய்யாக மிதக்கும், எண்ணெயாக மிதக்கும் மேலே. அந்த அளவுக்கு ஒரு ஒரிஜினல் குவாலிட்டி தூய சிறுவிடையில் இருக்கும். அதே மாதிரி முட்டை, சிறுவிடையுடைய முட்டை சுவையும் நல்லாயிருக்கும், புரோட்டீனும் அதிகமாக இருக்கும். இப்போ கை கால் உடைஞ்சவங்களுக்கெல்லாம் மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடியது எதை பயன்படுத்துறாங்கன்னா சிறுவிடை கோழியுடைய முட்டையை பயன்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம சிறுவிடை கோழியை எதற்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு பிராய்லரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இரண்டாவது சிறுவிடை, இது இறைச்சிக்கும் பயன்படுத்திக்கிறலாம், முட்டைக்காக வேண்டியும் பயன்படுத்திக்கிறலாம். அடுத்ததாக என்னென்ன வகையான கோழி இனங்கள் இருக்குது, அதை எதற்காக வேண்டி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை ரக கோழிகள். முட்டை ரக கோழிகள்னு ஏராளமான கோழி இனங்கள் இருக்குது. அது என்னென்ன கோழிகள்னு பார்க்கலாம். முட்டை ரக கோழிகள் கேரளாவை சேர்ந்த ஒரு இனம். அது வந்து கைராளி. வருஷத்துக்கு 230 முட்டையிலிருந்து 250 முட்டை வரைக்கும் கூட போடுதுன்னு சொல்கிறாங்க. சில ஏரியாக்களில் 270 போடுதுன்ற அளவுக்கு கூட சொல்கிறாங்க கைராளி. இப்போ சமீபமாக ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து சொனாலி. சொனாலியும் முட்டை ரக கோழி தான். இதில் ஒரு பிரீடு இல்லை, ரெண்டு பிரீடு இல்லை, வருஷத்திற்கு பல வகையான பிரீடு வெளியாகிக்கிட்டு இருக்கு. இதனுடைய லிஸ்ட்டு வந்து பெரிய லிஸ்ட்டு. இதை எடுத்தோம்னா இதுக்கே ஒரு பெரிய காணொலி தேவைப்படும். முட்டை ரக கோழிகள் நம்ம எடுத்து பார்க்கின்ற பொழுது கைராளி, சொனாலி, வனராஜா, கிரிராஜா, நந்தனம், நந்தனம் 1, PV 360, இன்னும் நிறைய ஏகப்பட்ட முட்டை ரக கோழிகள் நிறையா இருக்குது. இது வந்து முட்டைக்காக வேண்டி வளர்க்கலாம் நண்பர்களே. ஆரம்ப கட்டத்தில் வளர்க்கக்கூடிய நண்பர்கள் முட்டை ரக கோழிகளை தேர்வு செய்து வளர்ப்பது என்பது தவறான செயல். எங்களை பொறுத்தளவுக்கு, நாட்டுக்கோழி வளர்ப்பாளர்களை பொறுத்தளவுக்கு ஆரம்ப கட்டத்தில் முட்டை ரக கோழிக்கு போகக்கூடாது. ஏன்னா அது பல வகையான பிரச்சனைகள் இருக்கும். கொத்திக்கிற பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அது போடுற முட்டையை அதுவே உடச்சி குடிக்கிற பிரச்சனை, பல வகையான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால் வந்து ஆரம்ப கட்டமாக செயல்படுத்தக்கூடிய நண்பர்கள் வந்து முட்டை ரக கோழிகளுக்கு போவது தேவையில்லாத ஒரு விஷயம்தான். சிறுவிடை கோழிகளை வளர்த்து அதிலிருந்து முட்டையை விற்பனை செய்தாவே ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்ததாக வந்து வேறு என்ன ரக கோழிகள் இருக்குது, எதற்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம்னா இடைவெட்டு கோழிகள். இடைவெட்டு கோழி எதற்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்கன்னா கறியினுடைய வெயிட் அதிகமாக இருக்கும். குறுகிய காலத்தில் எடை அதிகமாக இருப்பதின் காரணமாக இடைவெட்டு கோழிகளை வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கே போகுது. இந்த இடைவெட்டு கோழிகள் வந்து எதிலிருந்து உற்பத்தி ஆகுது, அது நாட்டுக்கோழியா இல்லையான்றது ஒரு கேள்வி நிறையாவே இருக்குது. இடைவெட்டு கோழியும் நாட்டுக்கோழியை சார்ந்தது தான். இது பல நண்பர்களுக்கு சந்தேகம் இருக்குது. இடைவெட்டு கோழி வந்து நாட்டுக்கோழியா நாட்டுக்கோழியான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அது நாட்டுக்கோழி. ஏன் அதை நாட்டுக்கோழின்னு நம்ம சொல்கிறோம்னா, பெருவிடை கோழிக்கும் சிறுவிடை சேவலுக்கும் அல்லது சிறுவிடை கோழிக்கும் பெருவிடை சேவலுக்கும் இரண்டுக்கும் சேர்ந்து கலப்பினமாக பிறக்கிறது தான் இடைவெட்டு கோழி. இந்த இடைவெட்டு கோழி வந்து பெருவிடை ஜாயிண்ட் ஆகிறனால என்ன ஆகும்னா வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், சிறுவிடையுடைய குணம் இருக்கும், அடகாக்கும் திறன் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இடைவெட்டு கோழியை கறிக்காக வேண்டி பயன்படுத்தலாம் நண்பர்களே. அடுத்ததாக என்ன வகை கோழி இருக்குது, அதை எதற்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்க மார்க்கெட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் பெருவிடை. பெருவிடை கோழி சேவல் வந்து தனி மார்க்கெட்டே இருக்குது. ஆனால் அதில் பல வகையான பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி என்னால் வளர்க்க முடியும்னா பெருவிடையில் பெரிய லெவலில் லட்சக்கணக்கில் லாபம் சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு இடம் இருக்க வேண்டும். பெரிய லெவலில் இடம் இருக்குது. நீங்கள் தென்னந்தோப்பு ஏதோ பெரிய தோப்பு வச்சுருக்கீங்க, ஒரு 20 சேவல் நிப்பாட்ட முடியும், 40 சேவல் நிப்பாட்ட முடியும். கட்டுத்தரை போட்டு வளர்த்து அந்த சேவலை மட்டும் 5000 10,000 இந்த மாதிரி விற்பனை செஞ்சீங்கன்னா மாதம் ஒரு 10 சேவல் விற்றாவே உங்கள் கையில் 1 லட்ச ரூபா கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான, அதனால தான் லயனேஜ்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு லயனேஜில் இருக்கக்கூடிய சேவல் எடுத்து ப்ரீட் பண்ணி நீங்கள் அதனுடைய சிக்குகளை விற்பனை செஞ்சால் கூட பெரிய லெவலில் லாபம் உங்களால் சம்பாதிக்க முடியும். பெருவிடை சேவல், பெருவிடை கோழிகளுக்கு அந்த அளவுக்கு ஒரு மார்க்கெட்டிங் இருக்குது. ஆனால் இதில் உள்ள பிரச்சனைகள் என்னவென்றால், அதையும் நம்ம பேச வேண்டியது இருக்குது. பெருவிடை சேவல்கள், பெருவிடை கோழி வளர்ப்பில் வந்து சிறிய லெவலில் இடம் இருந்துச்சுன்னா பெரிய லெவலில் சண்டை இருக்கும். ஒரு சேவலும் இன்னொரு சேவலை அடித்து கடைசியில் எப்படி முடியும்னா ஏதாவது ஒன்று டெத் ஆகணும். அது வரைக்கும் கடைசி வரைக்கும் சண்டை போடும். ஏதாவது ஒன்று டெத் ஆகிட்டு தான் அந்த போட்டி வந்து முடியும். இல்லாட்டினா கடைசி வரைக்கும் அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் பெருவிடையில் உள்ள சிக்கல். அதனால தான் பெரிய லெவலில் இடம் உங்களுக்கு வேணும்னு நான் சொன்னேன். பெரிய லெவலில் இடம் இல்லாமல் நம்மகிட்ட சின்ன இடமா இருக்குது, ஒரு செண்டு இருக்குது, அரை செண்டு இருக்குது, மொட்டை மாடியில் கொஞ்சோண்டு இடம் இருக்குது, நான் பெருவிடை பண்ண செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக செய்யவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு 2 சேவல் வச்சுருந்தாலும் கண்டிப்பாக சண்டை போடும், சாகுற வரைக்கும் சண்டை போடும். இது வந்து உறுதி. இதெல்லாம் வந்து நாம் பேசுறது எல்லாமே ஒரு அனுபவ பதிவு. அது மட்டுமல்லாமல் இதில் இன்னொரு பிரச்சனை வந்து என்னன்னா ஆணிக்கால் வரும், காலில் வந்து ஆணி வரும். இதெல்லாம் தெரியாமல் புதுசாக வரக்கூடிய நண்பர்கள் பெரிய லெவலில் சம்பாரிச்சிடலாம். யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்துட்டு நிறையா பண்ணையாளர்கள் நிறைய அந்த பெருவிடையில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களே, நம்மளும் ஒரு 4 பட்டைக்கோழியும் ஒரு சேவலையும் பெருவிடையை வாங்கி ஆரம்பித்தோம்னா நம்மளும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இடம் இல்லாட்டினா கண்டிப்பாக தோற்று போவீங்க. ஏக்கர் கணக்கில் இடம் இருக்குது, எனக்கு சும்மா இடம் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக பெருவிடையை செலக்ட் பண்ணி வளர்க்கலாம். அடுத்ததாக என்ன பிரீடு இருக்குது, அது எதற்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்கன்றதை பார்ப்போம் நண்பர்களே. அடுத்ததாக வந்து வளர்க்கக்கூடிய ஒரு இனம் என்னவென்றால் கிளிமூக்கு. இது எந்த இனத்தோட சேருதுன்னா இதுவும் பெருவடையோட கோழி, பெருவடையோட சேவல் தான். நல்ல ஒரு வெயிட் 5 கிலோ 6 கிலோ கிட்ட வரும். ஆனால் இது வந்து எதற்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்கன்னா ஒரு அழகுக்காக. அதனுடைய மூக்கு, அதனுடைய மண்டை பகுதி வந்து கிளி மாதிரியே இருக்கும் அச்சசலாக. அதனால் வந்து கிளிமூக்கு ரக கோழிகள்னு இருக்குது. இதனுடைய விலை விவரங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு இருக்குது, 7,000 ரூபாய்க்கு இருக்குது, 1 லட்ச ரூபாய்க்கு இருக்குது, 1.5 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து அதனுடைய விலை விவரம் இந்த அளவுக்கு அதிகமான விலையில் இருக்குது. இதை வந்து வளர்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து அந்த கிளிமூக்கு வளர்ப்பாளர்கள் வந்து அதிக லெவல்லலாம் வளர்க்க மாட்டாங்க, நிறைய வளர்க்க மாட்டாங்க. அவங்க வந்து குவாலிட்டியை மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதிகபட்சமாக அவங்கள்ட்ட வந்து ஒரு 2 சேவல் 3 சேவல் வச்சுருப்பாங்க, ஒரு 5-6 பெட்டைக்கோழி வச்சுருப்பாங்க. அதை வச்சே அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சிக்குகள் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், விலையும் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு ஜோடி வந்து இப்போ ஒரு 2 மாதம் சிக்கு 3 மாதம் சிக்கு எடுத்தீங்கன்னா 5000 ரூபா வந்துடும், ஒரு ஜோடி வந்துடும். அந்தளவுக்கு ஒரு விற்பனை வாய்ப்பு இருக்குது. விலையே கொஞ்சம் அதிகந்தே. ஒரு பட்டாவே எடுக்கிறதா இருந்தாலும் 7,000 8,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ஒரு விலை அதிகமானது தான் இந்த கிளிமூக்கு சேவல்கள். ஏன் இந்த அளவுக்கு விலை இது வந்து கூட போகுதுன்னா, இது வந்து முட்டையிடக்கூடிய திறன் அதிகபட்சமாக 8 முட்டை, 9 முட்டை, 10 முட்டைக்குள்ளே போடும். கோழி குஞ்சு பொரிக்கிறது என்னமோ 4, 5 இப்படி தான் பொரிக்கும். அதனால் இதனுடைய விலை வந்து அதிகமாக இருக்குது. மார்க்கெட்டில் இதுக்குன்னே ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. இது கிளிமூக்குக்கென்றேவும். இதை வந்து கிளிமூக்கு ரகம், இந்த ஒரு இனத்தை பற்றி பேசிட்டோம். அடுத்ததாக ஒரு இனம் இருக்குது. அந்த இனம் தான் வந்து கட்டை மூக்கு விசிறிவால் இனங்கள். இது எதுலேருந்து உற்பத்தி ஆகுதுன்னா இந்த பெருவிடை சேவலில் இருந்தும் இந்த கிளிமூக்கு ரக கோழிகள் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ரெண்டுக்கும் எடப்பட்டு கட்டை மூக்கு சேவல்னு சொல்லி ஒரு உற்பத்தி ஆகுது. அதாவது நான் மேலே ஏற்கனவே சொன்னேன், சிறுவிடை கோழிகளுக்கும் பெருவிடை கோழிகளுக்கும் எடப்பட்டு பிறக்கிறது தான் இடவட்டு கோழி அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி பெருவிடை, அதாவது சண்டை சேவல் இருக்குது பார்த்தீங்களா, சண்டை சேவலுக்கும் கிளிமூக்கு சேவலுக்கும், அதாவது கிளிமூக்கு இன கோழிகளுக்கும் சண்டை இன கோழிகளுக்கும் கலப்பினமாக பிறப்புறது தான் வந்து இந்த கட்டமூக்கு ரகங்கள். இந்த கட்டமூக்கு ரகங்களுமே வந்து அழகுக்காக வேண்டி வளர்க்குறாங்க, சண்டைக்காக வேண்டி பயன்படுத்துறாங்க. ஏன்னா ரெண்டுடைய குணமும் அது இருக்கும். இப்போ வந்து நம்ம கிளிமூக்குன்னு சொல்கிறோம், கிளிமூக்கு வந்து ஃபைட் அடிக்காத நினச்சிங்கன்னா அது பெரிய தப்பு. இது ஆரம்ப காலகட்டத்தில் கிளிமூக்கையுமே வந்து ஒரு சண்டைக்காகவும் இதுக்காக வேண்டி தான் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சமீபகால ஒரு 10 வருஷமாக அழகுக்காக வேண்டி எடுத்து பண்ணுறாங்க. திண்டுக்கல் இப்போ நிறைய ஒரு பொள்ளாச்சி இது மாதிரி இடங்கள்ல நிறைய வந்து பரிசு கொடுக்குறாங்க. தங்க காயின், வெள்ளி காயின் இதெல்லாமே கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு இது பெரிய லெவலில் கொண்டு போயிட்டாங்க இப்போ கிளிமூக்கு வளர்ப்பாளர்கள். இப்போ ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதாவது புதிதாக கோழி வளர்க்க வரக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். எந்தெந்த கோழி எதற்காக வேண்டி வளர்க்குறாங்க, இதில் வந்து எவ்வளோ மார்ஜின் இருக்குது, எவ்வளோ விலைவாசிக்கு என்னென்ன போகுது, அப்போ இதில் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். முட்டைக்காக வேண்டி வளர்க்கலாமா, இறைச்சிக்காக வேண்டி வளர்க்கலாமா, இல்லை அது அழகுக்காக வேண்டி வளர்க்கலாமா, இல்லை சண்டைக்காக வேண்டி வளர்க்கலாமா, இப்படி பல வகையான இது தனித்தனியாக நான் பிரித்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து முட்டையும் விற்கணும் கறியும் விற்கணும்னா நம்ம சிறுவிடைக்கு போயிட வேண்டியது. முட்டை மட்டும்தான் நான் விற்கணும்னா அந்த முட்டை ரக கோழிகள் நிறையா இருக்குது. இல்லை நான் கறி மட்டும்தான் விற்கணும்னா இடவெட்டு கோழிக்கு போயிடுறது. இல்லை நான் சண்டை இனத்துக்கு பண்ண போகிறேன்னா நீங்கள் பெருவிடைக்கு போயிருங்க. அழகுக்காக வேண்டி நீங்கள் வளர்க்குறீங்கன்னா கிளிமூக்குக்கு போயிருங்க. இப்படி தனித்தனியாக உங்களுக்கு பிரித்து பிரித்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் இன்னொரு ரகமும் இருக்குது. அதையும் முடிச்சுட்டு இந்த வீடியோவை நம்ம எண்டு பகுதிக்கு வந்துடுவோம் நண்பர்களே. அதுதான் வந்து ஃபேன்சி ரக கோழிகள். அதாவது அழகுக்காக வேண்டி வளர்க்கக்கூடிய கோழி இனங்கள். கிட்டத்தட்ட இந்த கோழி இனங்களவே பிரித்து சொன்னோம்னா இதுவே ஒரு மணி நேரத்துக்கு மேலே அழகு ரக கோழிகளை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு ஏகப்பட்ட கோழி ரகங்கள் இருக்குது. அதாவது குட்டை ரக கோழிகளிலிருந்து உயர்தரமான அழகு கோழிகள், ஏராளமான ஃபேன்சி கோழிகள் இருக்குது நண்பர்களே. அதெல்லாம் எடுத்து சின்ன சின்ன கேஜ் வச்சு அதுக்கு ஒரு பேர் போட்டு அதிலிருந்து சிக்குகளை இறக்கி அந்த கோழி குஞ்சுகள், அழகு கோழி குஞ்சுகளை வந்து நம்ம விற்பனை செஞ்சாலும் பெரிய அளவில் நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதாவது காலில் முடி இருக்கிற மாதிரி இருக்கும், கோழியே புறாவை தண்டி இருக்கும், இது மாதிரி ஏகப்பட்ட கோழி இனங்கள் இருக்குது. இது ஒவ்வொரு கோழியுடைய பேரை சொன்னாவே ஒரு மணி நேரம் ஆயிரும் வீடியோ முடியறதுக்கு. அதனால் இந்த மாதிரி ஃபேன்சி ரக கோழிகளுக்கு உங்களுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா, வீட்டில் மொட்டை மாடி இருக்குது, ஒரு 10 கேஜ் குட்டி குட்டியாக 4க்கு 4 4க்கு 4ன்ற ஒரு குட்டி குட்டி அறை எடுத்து ஒரு 10 கேஜ் அடித்து 10க்கும் மேற்பட்ட ஃபேன்சி ரக கோழிகள் இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேலே இருக்குது. மக்களுக்கு தெரிஞ்ச அளவில் நல்ல ஒரு விற்பனையில் இருக்கிறது ஒரு 10ற்கு மேற்பட்டது இருக்குது. ஒரு 10 அறை வைத்து மேலு ஃபீமேல் ஜோடி ஜோடியாக போட்டு நீங்கள் அதிலிருந்து முட்டையை உற்பத்தி பண்ணி அதை நீங்கள் அடகாக்க வச்சு குஞ்சு வெளியாக்கி நீங்கள் விற்பனை செஞ்சாலும் மாதம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கூட உங்களால் வந்து இன்கம்மை வந்து ஜென்ரேட் பண்ண முடியும் நண்பர்களே. அதனால் கோழி இனங்கள் ஏராளமான கோழி இனங்கள் இருக்குது. எதற்காக வேண்டி நீங்கள் வந்து இந்த கோழி வளர்ப்புக்கு நீங்கள் வர்றீங்க, எதை நம்ம வந்து சந்தைப்படுத்த போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்குது நண்பர்களே. நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்பந்தமான ஏராளமான பதிவுகள் போட்டுக்கிட்டு வர்றோம். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் Yasmaking.